உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் உதயா Shiven. இன்றைக்கு நானும் என் கணவருமா சேர்ந்து Chicken and Mushroom Slice செய்து காட்ட போகிறோம். அதுக்கு என்ன தேவையான பொருட்கள், எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இது ஒரு இரவு சாப்பாடாக அநேகமாக சாப்பிடலாம். இல்லாட்டி எங்கேயாவது நீங்கள் ட்ரிப் போயிருக்க கடைகள் எல்லாம் இது விற்கும், நல்ல டேஸ்டாக இருக்கும். அதையே நாங்கள் கடையில் வாங்காமல் என்னென்று நாங்கள் வீட்டை செய்ய போகிறோம். அதைத்தான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். வாங்க தேவையான பொருட்களை பார்க்க போவோம்.
தேவையான பொருட்களை பார்ப்போம். முதல்ல ஒரு சிக்கன் பிரஸ்ட் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக வெட்டிட்டு அவிச்சு வச்சிருக்கிறோம். பிறகு இருநூறு கிராம் மஷ்ரூம்ஸை நல்ல ஸ்மாலாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பப்பஸ்ட்ரி ஒரு sheet three hundred seventy five three hundred seventy five gram வெயிட்டான ஒரு ஷீட் ரோல் எடுத்திருக்கிறோம். ஆனியன் ஒன்று, ஒரு ஆனியனை நல்ல சின்னதாக சாப் பண்ணி வச்சிருக்கிறோம். ஒரு எக், அது ஃபைனலாக கோட்டிங் கொடுக்கறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தைம் ஹெர்ப் எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து chicken stock two hundred and fifty millilitre எடுத்து வச்சிருக்கிறேன்.
இது வந்து அந்த சிக்கன் கியூப்ல இருந்து சுடுதண்ணி போட்டு கரைச்சி எடுத்தது. நீங்கள் தேவைன்னு சொன்னால் சிக்கன் அவிச்ச அந்த தண்ணியே நீங்கள் எடுத்து ஸ்டாக் மாதிரி பாவிக்கலாம்.
ஃபிஃப்டி மில்லி லிட்டர் மில்க். இது வந்து இரண்டு டேபிள் ஸ்பூன் பிளெயின் ஃப்ளவர் எடுத்து வச்சிருக்கிறேன். கார்லிக் வந்து ரெண்டு பல்லு சின்னனா நல்லா நறுக்கி வச்சிருக்கிறோம். பட்டர் வந்து இருபது கிராம், என்ற ரெண்டு தடவை நாங்கள் செய்யணும். அப்போ டென் டென் கிராமாக வெட்டி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி எனக்கு இன்றைக்கு நான் யூஸ் பண்ண போகிற ஆயில் வந்து கோகனட் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுவும் எனக்கு ரெண்டு டீஸ்பூன் தான் வேணும். ரெண்டு ஒகேஷன்ஸில் ஒன் ஒன் டீஸ்பூனாக யூஸ் பண்ண போகிறோம். இவ்வளோ தான் இந்த சிக்கன் மஷ்ரூம் ஸ்லைஸுக்கு தேவையான பொருட்கள். இனி நாங்கள் எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். சரி, முதல்ல நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த மஷ்ரூமை வதக்கி எடுக்கணும். அதுக்கு டென் கிராம் பட்டரை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி போட்டு தேங்காய் எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் விட போகிறேன். இந்த அது மெல்ட் ஆயிட்டுது. இப்போ சாப் பண்ணி வச்சிருக்கிற மஷ்ரூமை போட்டு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் மெல்லமாக வதக்கி எடுப்போம். இது வதங்கி வந்த பிறகு அடுத்தது என்ன ஆட் பண்ண போகிறோம்னு காட்டுறேன்.
இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மஷ்ரூம் வந்து நல்லா வதங்கிட்டுது. இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால் சாப் பண்ணி வச்சிருக்க கார்லிக்கையும் ஆட் பண்ண போகிறேன்.
இதே
ஆட் பண்ணிட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த கார்லிக்கும் குக் பண்ண பண்ண பிறகு நாங்கள் இதை செப்பரேட்டாக எடுத்து வைக்க போகிறேன் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு.
இப்போ மஷ்ரூம் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் நிறைய தண்ணி விடும். அந்த தண்ணியெல்லாம் வத்துற மாதிரி கொஞ்சம் அடுப்பில் வைங்க. அதுக்கு பிறகு நீங்கள் கார்லிக் ஆட் பண்ணலாம். இப்போ ரெடி ஆயிட்டுதா? அப்போ
இப்போ எல்லாம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டுது. இனி நாங்கள் அதை இறக்க போகிறோம்.
ஓகே, டிஷ் அவுட் பண்ண போகிறீங்க. ஓகே,
ஏ இந்த இப்போ நாங்கள் மஷ்ரூம் இறக்கி போட்டோம். இப்போ அதே சட்டியில் தான் இப்போ அடுத்த இது செய்ய போகிறோம். அப்போ அதுக்கு திரும்பி அடுத்த டென் கிராம் பட்டர் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி போட்டு அதோட இன்னொரு ஒன் டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட போகிறேன். ஒலிவ் ஆயிலும் பாவிக்கலாம் தேவை வேண்டாம் நீங்கள். ஆனால் இப்போ எங்கள்கிட்ட நாங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண வேண்டிய விருப்பமாக இருந்துச்சு, அப்படியே தேங்காய் எண்ணெயை பாய்க்க முடியும் வச்சோம். சரி, போட்டாச்சு
அந்த பட்டரோட வாசம் எல்லாம் வருது.
வருது. ஏ இப்போ நான் சொப் பண்ணி வச்சிருக்க ஆனியனையும் அந்த தைமையும் மிக்ஸ் பண்ணுறேன்.
ம்
இப்போ நான் அடுப்பு நல்ல லோ ஃப்ளேம்லாம் வச்சு கணிப்பையும், அவ்வளோ பெரிய ஹீட் இல்லை.
தைம்ன்றது ஒரு ஹேர்ப். நீங்கள் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாட்டிலுக்குள்ளே எல்லா ஹேர்ப்ஸும் விற்கிறாங்க. தைமும் அங்கே இருக்கும், நீங்கள் பார்த்து வாங்கலாம்.
ஃப்ரெஷ்ஷாக போடலாம். எங்கள்கிட்ட ஃப்ரெஷ் இல்லாதபடியாக நான் இப்போ சொன்ன மாதிரி வாங்கி வச்சுருக்கிறோம், அதை போட்டிருக்கிறோம். இப்போ இது ஒரு ஒரு ஒன் மினிட் குக் பண்ண விடணும். அண்ட் அந்த வெங்காயம் வந்து குக் பண்ண பிறகு தான் நான் அடுத்த ஃப்ளவரை வந்து ஆட் பண்ண போகிறேன். இப்போ ஒரு ஒன் மினிட் குக் பண்ணட்டும். சரி, இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது, நல்லா ஃப்ளேவரும் வருது, அந்த தைமும் சேர்ந்து. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் எடுத்து வச்ச அந்த டூ டேபிள் ஸ்பூன் மாவை இதுக்குள்ளே போட போகிறேன். போட்டு ஒரு ஒன் மினிட் லோ ஃப்ளேமில் வச்சு அந்த வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணுற மாதிரி கிளறி விடுவோம். அதை கிளறி விட்டால் அந்த மாவும் அவிஞ்சிடும், வெங்காயத்தோடையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மா நல்லா மிக்ஸ் பண்ணப்பட்டுட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நான் அந்த கரைச்சி வச்ச சிக்கன் ஸ்டொக் இருக்குது தானே, அதை ஆட் பண்ண போகிறேன். அதையும் ஆட் பண்ணி போட்டு அதோட எடுத்து வச்ச ஃபிஃப்டி மில்லி லிட்டர் அந்த மில்கையும் ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி போட்டு என்ன செய்ய போகிறேன்டா, இப்போ டெம்பரேச்சர் நல்லா, அதாவது அடுப்பை நல்லா ஹை ஹீட்டில் வச்சு பாயில் பண்ண விட போகிறேன். பாயில் பண்ண பிறகு அடுத்து என்ன செய்ய போகிறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் அதை பாயில் பண்ண விடுவோம். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பாயில் பண்ணி வந்துட்டுது. இந்த நேரம் ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஏன்னு சொன்னால் சிக்கன் ஸ்டொக்குக்குள்ளே வந்து நல்ல உப்பு இருக்கு. ஓ, நல்ல உப்பாக இருக்கு. அப்போ உப்பு நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை இதுக்கு. ரைட், இப்போ இது நல்லா பாயில் பண்ணிட்டு இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால், உங்களுக்கு முதல் காட்டினான் இல்லோ அந்த மஷ்ரூமை வந்து வதக்கி வச்சு நான் அதை முதல் ஆட் பண்ணுறேன்.
உப்பு அளவாக இருக்கா கூடிட்டா?
கொஞ்சம் உப்பு இருக்குது, நல்லா கா நல்லா இருக்குது. எங்களுக்கு உப்பு இப்போ நார்மல் ஆக்களுக்கு உப்பு ஓகே, பட் எங்களுக்கு கொஞ்சம் கூட மாதிரி தான். பட் ஆனால் it's okay, once in while நாங்கள் சாப்பிடலாம். இந்த இப்போ இது போட்டாச்சு.
நாங்கள் நல்ல குறைவாக தான் பாவிக்கிறது உப்பு. அப்போ இன்றைக்கு கொஞ்சம் சுள்ளட்டு சாப்பிட போகிறோம்.
சரி, இப்போ மஷ்ரூம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சிக்கனை நான் அவிச்சு வச்சேன் நான். அதை நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கட் பண்ணி பிச்சு வச்சிருக்கிறேன். இப்போ அந்த பிச்சை பீஸை வந்து இதுக்குள்ள அதையும் ஆட் பண்ண போகிறேன்.
இந்த டைம் நீங்கள் ஃப்ளேமை குறைச்சிருவீங்க என்ன?
இப்போ நாங்கள் இனி ஃப்ளேமை குறைக்க போகிறோம். அந்த சிக் சிக்கன் வந்து குக் பண்ணிட்டோம், அதால தேவையில்லை. இப்போ நீங்கள் சொல்லலாம் இதுக்கு என்ன சிக்கன் யூஸ் பண்ணலாம்னு. உங்கள்கிட்ட லெஃப்ட் ஓவர் சிக்கன்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதையும் பாவிக்கலாம். இது இப்போ எங்களை ஒரு பெஸ்ட் பீஸை நாங்கள் எடுத்து பாவிச்சு நாங்கள் சில நேரம் கேட்பாங்க என்ன சிக்கனும் யூஸ் பண்ணலாமான்னு. ஓம், ஆனால் நீங்கள் போன்லெஸ்ஸாக பாவிச்சிங்கன்னா நல்லா
உங்கள் போனை இதுக்குள்ளே போடையில என்ன, போன்லெஸ் மட்டும்தான் பாவிக்கலாம்.
போடையில அது ஏன் என்ன பாவிக்கணும்.
ம்
இதை பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட சிக்கன் அண்ட் மஷ்ரூம் ஸ்லைஸுக்கு வைக்கிற ஸ்டஃபிங் அந்த பேஸ்ட் ஃபில்லிங் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டுது.
ஃபில்லிங்
ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் நாங்கள் அதை விட வேணும் என்று சொன்னால் திக்காகணும். இப்போ கொஞ்சம் கிரேவியாக இருக்குது. அப்போ நான் இன்னும் கொஞ்ச நேரம் அது பத்து கொஞ்சம் பாயில் பண்ண மட்டும் விடுவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் அப்புறம் நான் எல்லாம் ரெடி ஆகணும்னா காட்டுறேன் உங்களுக்கு.
இன்னும் அது வாட்டரியாக இல்லாமல் கொஞ்சம் கட்டியாக வர்ற மாதிரி.
ஓ, அப்படித்தான், அதான் அதான் சரி. அப்போ நாங்கள் அது வந்த அப்புறம் காட்டுறோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த சிக்கன் அண்ட் மஷ்ரூம் ஸ்லைஸுக்குரிய ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிட்டுது. பார்த்தீங்கன்னா நல்லா குக் பண்ணி நல்லா பாயில் பண்ணி நல்ல வழியாக வந்திருக்குது. இதை நாங்கள் இப்போ என்ன செய்யணுமெண்டா கூல் டவுன் பண்ண விடணும். ஏன்னா நாங்கள் அந்த பேஸ்ட்ரிக்குள்ளே வைக்க போகிறோம் இல்லோ, பேஸ்ட்ரிக்குள்ளே. அப்போ இது கொஞ்சம் கிரேவியாக இருந்துச்சுன்னா இதை எல்லா இடம் போய் அது பிஞ்சிடும். அப்போ அதால் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் இதை நல்லா கூல் டவுன் ஆகி போட்டு தேவையான ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொஞ்சம் நேரம் வச்சு விடலாம். வச்சு போட்டு அப்புறம் நாங்கள் அதை செய்கிற நேரம் உங்களுக்கு காட்டுறோம். சரி, இப்போ நாங்கள் பேஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணி கூல் டவுன் பண்ணிட்டோம். இது நாங்கள் ஃபஸ்ட்டியை செய்ய போகிறோம், அந்த ஸ்லைஸை செய்ய போகிறோம், Chicken mushroom slice. அதுக்கு இப்போ நான் உங்களுக்கு காட்டினான் அந்த three hundred seventy five gram puff pastry. அது ஷீட்டாக தான் வாங்கினாங்க. இப்போ அந்த ஷீட்டை விரித்து ரெடி பண்ண போகிறோம்.
இந்த நுணுக்கமான வேலையெல்லாம் உதயா தான் செய்யும். அதால் உதயா டேக் ஓவர் பண்ணிட்டு இப்போ
ஓ, நான் காய்ச்சி கொண்டிருப்பேன், அவ செய்து கொண்டிருப்பா.
இந்த ஷீட் ஒரு கிடைக்கணுமா உங்களுக்கு?
ஓம் தான் எடுக்கு.
Thank you.
இப்போ இந்த ஷீட்டை வந்து நாங்கள் நாலு ஸ்லைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ண போகிறோம். முதல்ல அதுக்கு முதல் கொஞ்சம் அதை ரோல் பண்ணி கொஞ்சம் ஃப்ளவரை போட்டு டஸ்ட் பண்ணி போட்டு இப்போ ரோல் பண்ணுறா. ரோல் பண்ணி எல்லாம் எடுத்துட்டு ஒரு ஃபோர் ஸ்லைஸஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணுவோம். நான் அதை கட் பண்ணுறேன்னு காட்டுறேன். நார்மலாக ரெக்டாங்கிள் தான் செய்கிறது. இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக நாங்கள் ட்ரையாங்கிளில் செய்வோம் டிசைட் பண்ணியிருக்கிறோம். அப்போ
ஏதாவது வித்தியாசமாக செய்யணும் மட்டும் தான் நான் ஆல்வேஸ் திங்க் பண்ணுவேன். என்னத்தையாவது இப்போ எல்லாரும் செய்கிற மாதிரியே ஒன்றையே செய்து கொண்டிருந்தால் it's not அந்த அளவுக்கு இரண்டாவது. எனக்கு எப்பவுமே எந்த விஷயமுமே ஏதாவது என்னால் முடிஞ்ச மாதிரி வித்தியாசமாக செய்வோம்னு யோசிக்கிறது. ஸோ இதே ட்ரையாங்கிளை செய்து பார்ப்போம்னு சொல்லி யோசித்தேன்.
சரி, அப்போ இந்த ஷீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்டாங்கிள் ஷீட்டை இப்போ நாங்கள் நாலு ட்ரையாங்கிள் பீசஸாக கட் பண்ணிக்கோம். இந்த நாலு பீஸில் எப்படி பேஸ்ட்டை வச்சு ட்ரையாங்கிள் ஸ்லைஸ் செய்ய போகிறோம்னு பார்ப்போம்.
பாருங்க, இந்த செய்து வச்ச கறி என்ன மாதிரி திக்காயிட்டுதுன்னு சொல்லி.
இது நீங்கள் வீட்டை செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். திரும்ப திரும்ப உங்களை செய்ய சொல்லும். பெரிய ஹார்டு இல்லை செய்கிறது, வெரி ஈஸி.
இப்போ ஒரு ஒரு சைடில் தான் வச்சுக்கேன் நான் இந்த ஃபில்லிங்கை. ரைட்டு, எல்லா இடமும் படுற மாதிரி வச்சிங்கண்டா இந்த ஒரு குட்டி ட்ரையாங்கிள் மாதிரி எனக்கு வருது. இந்த டைம் என்ன செய்ய போகிறோம்டா, இந்த முறை கொஞ்சம் இந்த தண்ணியை எட்ஜில் போட போகிறேன்.
என்னத்துக்கு போடுறது?
ஏண்டா அப்போ கொஞ்சம் வடிவாக ஒட்டுமென்று நினைக்கிறேன். இல்லாட்டி என்ன செய்யும், சிலவில் கலர்றதுக்கு சான்சஸாக இருக்கும் பேக் பண்ணிக்க. ஸோ தண்ணியில் ஒட்டிட்டு இப்போ நான் இதை க இப்போ ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் பிடிக்க போகிறேன். ஸோ ஒட்டினேன்னு சொன்னால் தண்ணியை கொஞ்சம் பூசினா இன்னும் கொஞ்சம் வடிவாக அந்த பேஸ்ட்ரியோட பேஸ்ட்ரி ஒட்டிக்கொள்ளும். இந்த பாருங்க, இப்போ பூசிட்டேன்.
சரி, இது நாங்கள்
இப்போ இந்த சைடில் இருக்கிறத அப்படியே கொண்டு வரேன். கொண்டு வந்து அந்த ஷேப்புக்கு மேலே அப்படியே வைக்க பார்க்குறேன். நீங்கள் அந்த மா இழுபடும், அதால் நீங்கள் எல்லாம் கணக்க யோசிக்க தேவையில்லை. வடிவாக இப்படி ரெண்டையும் இழுத்து வச்சு ஒட்டுங்கோ. ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு ஒட்டுங்கோ. ஒட்டிக்க அந்த கறி நடுவில் வராமல் பார்த்துக்கொள்ளுங்க. அப்புறம் கறி நடுவில் வந்துச்சுன்னு சொன்னால் அந்த பேஸ்ட் வடிவாக ஒட்டுப்படாது. அப்புறம் செய்யக்க எல்லாம் வெளியில் வரும் பேக் பண்ண படைக்க அந்த கறி அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம். அதால் இப்போ வடிவாக ஒட்டுப்பட்டுட்டு ரெண்டாலும் ஸ்டில் அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபேர்மாக ஒட்டுறதுக்காக முழுக்கரண்டி எடுத்து அந்த முழுக்கரண்டியை கொஞ்சம் மாவுக்குள்ளே வச்சுட்டு செய்தீங்கன்னு சொன்னால் முழுக்கரண்டியும் அந்த இந்த பஃப் பேஸ்ட்ரியும் ஒட்டுப்படாது. இப்போ ஒவ்வொரு தரமும் நீங்கள் மாவில் துளைச்சிட்டு அப்படி
ஸோ இப்படி நாங்கள் இதை செய்து போட்டு
எப்படி என்று சொன்னால் இந்த இப்படி சும்மா போட்டுட்டு செய்தீங்கன்னே இருக்கும். அப்போ ஏதோ சொல்ல வந்தீங்க, நான் இடையில குழப்பிட்டேன்.
இப்போ எல்லாத்தையும் நாங்கள் செய்து எடுத்து ட்ரேயில் வச்சுட்டு அப்புறம் மற்றதிலையும் இதே மாதிரி எல்லாம் செஞ்சு போட்டு உங்களுக்கு காட்டுறோம்.
இதை நான் இப்படி வைக்கலாம். ஏன் இப்படி வச்சனாண்டா அடுத்தது இதில் வைப்பேன். அப்புறம் நாலு வைக்கணும் இல்லை, அதுக்கேற்ற மாதிரி வைக்கிறதுக்கு. ரைட், ஓகே.
சரி,
இப்படி நாங்கள் நாளையும் செய்த பிறகு உங்களுக்கு காட்டுறோம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு ஸ்லைஸும் ரெடி ஆயிட்டுது. நாங்கள் பேக்கிங் ட்ரேக்கில் வச்சுட்டோம். இப்போ அந்த முட்டை அடித்து வச்ச முட்டையை இப்போ நாங்கள் நல்ல வடிவாக அந்த நாலு ஸ்லைஸுக்கும் கோட்டிங் கொடுத்து விட போகிறோம். ஏனம்மா இந்த கோட்டிங் கொடுக்குறோம் நாங்கள்?
ஒன்று ஷைனியாக இருக்கும், மற்றது மேலே இருக்கிற அந்த அது கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் வர்றதுக்கு.
முட்டை விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணலாம்.
ஆயில்.
இப்போ இதெல்லாம் நாங்கள் கோட்டிங் கொடுத்துட்டு அவனுக்குள்ளே வைக்க போகிறோம். இப்போ அவன் ஆல்ரெடி நாங்கள் ப்ரீஹீட் பண்ண விட்டுட்டோம்.
என்ன டெம்பரேச்சர் அப்போ?
Hundred and eighty degree centigrade இல்லாட்டி த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஃபரனைட்டில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு மினிமம் வச்சு எடுக்கணும். அவனுங்களை பொறுத்தது. அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நல்ல கோல்டன் ப்ரௌனாக வந்துடும். அப்படி இல்லைன்னு சொன்னாலும் பரவாயில்லை, நீங்கள் ஒரு ஒரு ஃபியூ மினிட்ஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம்.
இது ஃபேன் அவனே நங்கடுது.
ஓ, எங்களோட ஃபேன் அவன் தான். அப்போ அதே மாதிரி ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். அந்த இருபத்தஞ்சி நிமிஷம் முடிய பாப்போம் இப்போ வச்சா பிறகு எப்படி இருக்கண்டி, இல்லைண்டா இன்னொரு ஃபியூ மினிட்ஸ் கூட்டலாம் தேவைண்டா. அது உங்களோட அவனால பொறுத்தது. இன்றைக்கு இதுதான் எங்களோட நைட் சாப்பாடு. நீங்கள் ஏதாவது சொல்கிறா சொல்லுங்கம்மா.
இதெல்லாம் முன்ன சொல்லிட்டீங்க அநேகமா. இனி என்ன இதுக்குள்ள அவனுக்குள்ள வச்சுட்டு எடுக்க வீடு காட்டுவோம். மற்ற இந்த நேரத்தில் நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னா, எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணின எல்லா வியூவர்ஸுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் இந்த டைம். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களோட கொமெண்ட்டுகளையும் நீங்கள் அந்த யூடியூப் இதில் போட்டிங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வெரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எதுவும் சரியோ பிள்ளையோ எதை என்ன கொமெண்ட்டாலும் எங்களுக்கு சொல்லுங்கள் ப்ளீஸ்.
அப்போ எங்களை திருத்துறதுக்கும் அது ஒரு வாய்ப்பாக அமையும்.
திரு சரி, இப்போ எல்லாம் கோட்டிங் எல்லாம் ஃபுல்லாக கொடுத்தாச்சு. இப்போ ரெடி. நாங்கள் இதை இனி அவனுக்கு வைப்போம்.
பார்த்தீங்கண்டா எப்படி பொங்கி கொண்டு வருதுன்னு பார்த்தீங்களா? பாப்பாஸ்ரீ சூப்பராக இருக்குன்னு எல்லாம் பொங்கி வந்து அப்புறம் உங்களுக்கு காட்டுறோம். இந்த இப்போ Chicken and Mushroom Slice ready ஆயிட்டுது. எடுக்க போகிறோம் வழியில். எடுத்த பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி வந்திருக்குதுண்டு. ரைட், பார்த்தீங்கன்னா இந்த இப்போ எடுத்துட்டேன் வழியில் எப்படி இந்த Chicken and Mushroom Slice வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? நல்ல கோல்டன் ப்ரௌனாகவும் நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்குது. ஆனால் அது உடனே சாப்பிட இயலாது, ஏன்னா சரியான ஹொட்டாக இருக்கும். டேஸ்டிக்கு கொஞ்ச நேரம் நாங்கள் வெயிட் பண்ணித்தான் வாணும். பார்ப்போம், கொஞ்சம் ஆற விட்டு போட்டு உங்களுக்கு இவ டேஸ்ட் பண்ணி காட்டுவா. அது வரைக்கும் நீங்களும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
இப்போ டேஸ்டிங் டைம். சரியா சுடுது, சூப்பராக இருக்கு, நல்ல டேஸ்ட். விட்டா சாப்பிட்டு கொண்டே இருப்பேன். அப்போ பாருங்க, கடையில எல்லாம் வாங்க தேவையில்லை, நீங்களே வீட்டில் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனையும் அமர்த்துங்கோ, அதே நேரம் பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. Thank you. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.